Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உக்கிரமடையும் இஸ்ரேல் ஈரான் போர், ஐநா விடுத்துள்ள கோரிக்கை. இஸ்ரேல் மீண்டும் ஆக்கிரமிப்பில் ஈடுபட்டால் கடுமையான பதிலடி கொடுக்கப்படும், ஈரான் எச்சரிக்கை. ஈரானின் தலைமையகத்தை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல். எண்ணெய் தளங்கள் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணைகளை தாக்கி 8 பேர் கொல்லப்பட்டனர். ஈரானிய ஏவுகணைகள் கைஃபாவில் தரையிறங்கி பயங்கர தாக்குதல். ஒரு மணி நேரத்தில் 10 இஸ்ரேலிய இராணுவ விமானங்களை தாக்கி அழித்த ஈரான். அமெரிக்காவின் முக்கிய அரசியல்வாதி சுட்டுக்கொலை. மூன்றாம் உலகப் போருக்கு தயாரா ஈரான் வெளியிட்ட அதிர்ச்சி காணொளி. தொடர்பான விரிவான செய்திகள். இஸ்ரேல் மற்றும் ஈரானிடையே மோதல்கள் மேலும் ஆழமடைவதை தடுக்க அதிகபட்ச கட்டுப்பாட்டை கடைபிடிக்க வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் வலியுறுத்தியுள்ளார். ஈரானின் அணுசக்தி திட்டத்தின் நிலை குறித்து ஈரானுக்கும் அமெரிக்காவிற்கும் இடையே பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கும் வேளையில் ஈரானில் உள்ள அணுசக்தி நிலையங்கள் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் குறித்து தான் குறிப்பாக கவலை கொண்டுள்ளதாக குட்ரஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். அதேவேளை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானை அமெரிக்காவுடன் ஒரு உடன்பாட்டை எட்டுமாறு வலியுறுத்தியுள்ளார். அவற்றை செய்ய தவறினால் ஏற்படும் விளைவுகள் இன்னும் கடுமையானதாக இருக்கும் என்று எச்சரித்தார். ஈரானுக்கு எதிரான இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு பிறகு ஜனாதிபதியின் முதல் பொது கருத்துக்களில் இதுவும் ஒன்றாகும். இஸ்ரேல் உலகில் எங்கும் சிறந்த மற்றும் மிகவும் ஆபத்தான இராணுவ உபகரணங்களை கொண்டுள்ளது என்றும், மேலும் தாக்குதல்கள் அவர்கள் அறிந்த, எதிர்பார்க்கப்பட்ட அல்லது சொல்லப்பட்ட எதையும் விட மிக மோசமாக இருக்கும் என்று அவர் வலியுறுத்தினார். தனது அணுசக்தி திட்டத்தில் ஒரு ஒப்பந்தத்தை எட்டுவதன் மூலம் இஸ்ரேலிய குண்டுவீச்சு பிரச்சாரத்தை நிறுத்த தெஹ்ரானுக்கு இன்னும் தாமதமாகவில்லை என்று ட்ரம்ப் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆனாலும் இஸ்ரேல் மீது நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் என்று ஈரான் தெரிவித்துள்ளது இங்கு பேசுபொருளாகியுள்ளது. ஈரானுக்கு எதிராக மீண்டும் ஆக்கிரமிப்பை சியோனிஸ்டுகள் செய்தால் நாட்டின் ஆயுத படைகள் அவர்களுக்கு கடுமையான பதிலடி கொடுக்கும் என்று ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் எச்சரித்துள்ளார்.
நாங்கள் பொறுமை இழந்தால் இஸ்ரேலின் கதி என்னவாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தான் பிரதமர் கெஸ்பாஸ் ஷெரீப்புடனான தொலைபேசி அழைப்பில் ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் அமெரிக்கா மற்றும் அதன் நட்பு நாடுகளின் ஆதரவுடன் இஸ்ரேலிய ஆட்சியின் ஆக்கிரமிப்பை கண்டித்தார். தாக்குதல்கள் தொடர்ந்தால் வலுவான இராணுவ பதிலடி கொடுப்பதாகவும் மனித உரிமைகள் மீதான மேற்கத்திய இரட்டை தரங்களை விமர்சிப்பதாகவும் உறுதியளித்தார். நேற்றிரவு நடைபெற்ற ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் பாகிஸ்தான் அரசாங்கத்தின் அழைப்புக்கும் நிலைப்பாட்டுக்கும் தனது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்ட ஜனாதிபதி பெசஸ்கியன் அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய நாடுகளின் ஆதரவுடன் சியோனிச ஆட்சி அனைத்து சர்வதேச சட்டங்களையும் மீறுவதாக கூறினார். தெஹ்ரானில் உள்ள பாதுகாப்பு அமைச்சு தலைமையகத்தை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதாக ஈரான் தெரிவித்துள்ளது. தெஹ்ரான் மீது இஸ்ரேலின் சியோனிச ஆட்சியின் விமானப்படை நடத்திய தாக்குதலில் பாதுகாப்பு அமைச்சகத்தின் தலைமையகம் குறிவைக்கப்பட்டது. இதன்போது தலைமையகத்தின் கட்டிடங்களில் ஒன்று சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படும் நிலையில் ஈரானிய பாதுகாப்பு அமைச்சகம் எவ்வித தகவலையும் வெளியிடவில்லை. இஸ்ரேலிய நகரங்களை குறிவைத்து ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்கள் என ஈரானிய படைகள் கலப்பின தாக்குதலை நடத்தின. அந்த தாக்குதலின் போது இஸ்ரேலில் பெண்ணொருவர் உயிரிழந்ததுடன் 13 பேர் படுகாயமடைந்ததாக செய்திகள் வெளியாகின. இந்நிலையில் ஈரானின் இந்த தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் முகமாக இஸ்ரேல் ஈரானின் தெஹ்ரான் நகரில் உள்ள முக்கிய எண்ணெய் கிடங்குகளை தாக்கியுள்ளது. இந்த தாக்குதலை தொடர்ந்து எண்ணெய் கிடங்கில் நிலையத்தில் ஏற்பட்ட தீயினை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கான முயற்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக ஈரானின் அரசு தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பிறகு செயல்பாட்டு மற்றும் மீட்பு படைகள் சம்பவ இடத்துக்கு வந்து தீயை அணைக்கும் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாக ஈரான் குறிப்பிட்டுள்ளது. முன்னதாக உலகின் மிகப்பெரிய இயற்கை எரிவாயு வயலான ஈரானின் தெற்கு பார்ஸ் எரிவாயு வயலை இஸ்ரேலிய ட்ரோன்கள் தாக்கியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மருத்துவர்கள் மற்றும் ஊடக அறிக்கைகளின்படி கைஃபா மற்றும் டெல் அவிவ் நகரங்கள் உட்பட இஸ்ரேல் முழுவதும் உள்ள இலக்குகள் மீது ஈரான் ஏவுகணைகளை ஏவி குறைந்தது 8 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஈரான் முழுவதும் பொதுமக்கள் மற்றும் எரிசக்தி உள்கட்டமைப்புகளை இஸ்ரேலிய படைகள் குண்டு வீசி தாக்கியதை தொடர்ந்து தெஹ்ரானில் உள்ள ஜாக்ரான் எண்ணெய் நிலையத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. ஈரானிய ஆட்சியின் அணு ஆயுத திட்டத்துடன் தொடர்புடைய தளங்களை குறிவைத்ததாக இஸ்ரேலிய இராணுவம் கூறுகிறது. இதனால் இஸ்ரேலிய நகரங்கள் சிதைவடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
வடக்கு ஆக்கிரமிக்கப்பட்ட கைஃபா மற்றும் தம்ராவிலும் மையத்தில் உள்ள டெல் அவிவிலும் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை பயன்படுத்தி இஸ்ரேலிய ஆட்சிக்கு எதிரான ஈரான் ஒரு புதிய அலையான ட்ரூ ப்ராமிஸ் 3 நடவடிக்கை தொடங்கியுள்ளது. இரண்டாவது முறையாக இஸ்ரேல் மீது ஈரான் கடுமையான தாக்குதலை நடத்தியது. வடக்கு துறைமுக நகரமான கைஃபாவிலிருந்து மத்திய இஸ்ரேலின் பல பகுதிகள் வரை ஈரானிய ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களின் சரமாரியான தாக்குதலால் இஸ்ரேல் தாக்கப்பட்டது. கட்டிடங்கள் மற்றும் வீடுகள் இடிந்து விழுந்தன. பலர் இடிபாடுகளுக்குள் சிக்கினர். அதே நேரத்தில் பரவலான தாக்குதல்களில் குறைந்தது 100 பேர் காயமடைந்தனர். சனிக்கிழமை இரவு வடக்கு ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்களில் கைஃபாவிற்கு அருகிலுள்ள ஒரு மூலோபாய வளாகத்தில் ஒரு பெரிய தீ விபத்து ஏற்பட்டதாக உள்ளூர் இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானின் அதிரடி தாக்குதல்களால் இஸ்ரேலிய நகரங்கள் பல சிதைவடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஈரானிய ஏவுகணை தாக்குதலின் விளைவாக ஹைபா சுத்திகரிப்பு நிலையத்தில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று கடந்த ஒரு மணி நேரத்தில் 10 இஸ்ரேலிய இராணுவ விமானங்களை ஈரான் அழித்துள்ளதாக இராணுவ அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். கடந்த ஒரு மணி நேரத்தில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் 10 இஸ்ரேலிய இராணுவ விமானங்களை சுட்டு வீழ்த்தப்பட்டதாக விமான பாதுகாப்பு தளபதி அறிவித்துள்ளார். இஸ்ரேல் போர் விமான எரிபொருள் உற்பத்தி எரிசக்தி விநியோக தளங்களை ஈரான் தாக்கியுள்ளது. இஸ்ரேலிய ஆட்சியின் போர் விமான எரிபொருள் உற்பத்தி வசதிகள் மற்றும் எரிசக்தி விநியோக கோடுகளை ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களின் பாரிய தாக்குதலால் தாக்கியதாக இஸ்லாமிய புரட்சிகர காவல் படை தெரிவித்துள்ளது. சியோனிச ஆட்சியின் புதிய ஆக்கிரமிப்புக்கு பதிலளிக்கும் விதமாகவே இந்த தாக்குதல்கள் ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக போர் விமானங்களுக்கான எரிபொருள் உற்பத்தி வசதிகள் மற்றும் ஆட்சியின் எரிசக்தி விநியோக மையங்கள் அதிக எண்ணிக்கையிலான ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகளால் குறிவைக்கப்பட்டுள்ளது. ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்தால் ஈரானிய ஆயுதப்படைகளின் தாக்குதல் நடவடிக்கைகள் இன்னும் அதிக சக்தியுடனும் அளவிலும் தொடரும் என்று குறிப்பிடப்படுகின்றது. ஒருங்கிணைந்த கட்டளை வலையமைப்பு மற்றும் நாட்டின் கூட்டு வான் பாதுகாப்பு தலைமையகத்தின் கீழ் செயல்படும் IRGC விண்வெளி பாதுகாப்பு அமைப்பு பாதிக்கப்பட்ட பகுதிகளில் 3 இஸ்ரேலிய கப்பல் ஏவுகணைகள், 10 ட்ரோன்கள் மற்றும் டஜன் கணக்கான விரோத மினி ட்ரோன்களை வெற்றிகரமாக இடைமறித்து அழித்துவிட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவின் மினசோட்டா மாநிலத்தில் ஜனநாயக கட்சியின் முக்கிய அரசியல்வாதியான மெலிசா கோட்மேன் மற்றும் அவரது கணவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவமானது அவர்களது வீட்டில் இன்று இடம்பெற்றுள்ளது. காவல்துறை அதிகாரி போல வேடமணிந்து வந்த ஒருவர் இந்த தாக்குதலை மேற்கொண்டதாக ஆரம்ப விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அத்துடன் துப்பாக்கிச் சூட்டை நடாத்திவிட்டு சந்தேக நபர் காவல்துறையினரின் வாகனம் போன்ற ஒரு காரில் தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது.
அதே நேரத்தில் மாநில செனட்டராக இருக்கும் ஜோன் கோப்மேன் மற்றும் அவரது மனைவியும் தங்கள் வீட்டில் நடத்தப்பட்ட தனித்தனி தாக்குதலில் பலமுறை சுடப்பட்டு ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்டனர். இந்த தாக்குதல்கள் அரசியல் காரணங்களால் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். குற்றவாளியை கைது செய்ய தீவிர தேடுதல் நடந்து வருகிறது. ஈரான் இஸ்ரேல் போர் பதற்றம் உச்சமடைந்துள்ள நிலையில் ஈரான் தற்போது அதிர்ச்சி காணொலியொன்றை வெளியிட்டுள்ளது. ஈரானில் இராணுவ அதிகாரிகள் மற்றும் அணு விஞ்ஞானிகள் உட்பட 78 பேர் கொல்லப்பட்டதாக கூறப்படும் முந்தைய இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் வெள்ளிக்கிழமை இரவு இஸ்ரேல் மீது ஈரான் தொடர்ச்சியான பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. ஜெருசலேம் மற்றும் டெல் அவிவ் மீது வெடிப்புகள் வானத்தை ஒளிரச் செய்தன. இது பரவலான பீதியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியது. இதைத் தொடர்ந்து சனிக்கிழமை அதிகாலை இரண்டாவது அலை தாக்குதல்கள் ஜெருசலேம் முழுவதும் வான்வழி தாக்குதலை மேற்கொண்டது. டெல் அவிவ் நகரில் 2 ஏவுகணைகள் தரையில் மோதியதால் கடுமையான சேதம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று ஈரான் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி கடும் தொனியில் எச்சரிக்கை விடுத்த நிலையில் தாக்குதல்களும் சரமாரியாக இடம்பெற்றது. இவ்வாறான பின்னணியில் தற்போது ஈரான் தனது ஆயுத பலத்தை காண்பிக்கும் வகையில் ஒரு காணொலி ஒன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த காணொலியில் நவீன ரக ஏவுகணைகள் மற்றும் உயர்தர ட்ரோன்கள் என்பன பாதுகாப்பான முறையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த காணொலியில் நீங்கள் மூன்றாம் உலக போருக்கு தயாரா எனவும் பதிவிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மத்திய கிழக்கில் எப்போது வேண்டுமானாலும் மூன்றாம் உலக போர் வெடிக்கும் சூழ்நிலை உருவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.